இப்போ வந்து நான் வந்து மியூசியம் வந்து நிற்கிறேன். ஒரு இந்த போகிறதுக்கு 50 குரோனர். எங்கட காசு, நீங்களோட காசு இவ்வளோ காசு நீங்கள் பாருங்க. இந்த இதெல்லாம் பல பேர் 1892 பேர் இந்த இடத்துல வேலை செய்திருக்கிறீமா. அதில் இந்த படம் இருக்குது பாருங்க. இந்த பழங்காலத்து இது, இந்த இது டெக்ஸ் பண்ணுறது, அடிக்க டெக்ஸ் பண்ணுற இந்த இது. இதான் முந்தைய வந்து சீனாக்கள் அந்த காட்டை அடித்து போட்டு வேலைக்கு போய் விலைக்கில் அடிச்சுட்டு வைக்கிறது தான் இது. இது நாணயங்கள், காசு, பழைய காசு நாணயங்கள். இந்த பழங்காலத்து இது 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 உங்களுக்கு என்ன தெரியுமான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பழங்காலத்து சாமான் இது. இது பார்த்தீங்களா? இது இப்போ அங்கேயும் இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது இப்போ. இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு இது என்னென்று முந்தைய பழைய காலத்தில் நர்ஸ் இப்படி இப்படி அடிப்பி அது மாதிரி அந்த இதுதான் இது. இது இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இந்த காலில் அமர்த்துறது பழைய பழங்காலத்து செய்த முந்தைய செய்தது. இது வந்து பஞ்சியால் வந்து எடுத்து இது பண்ணுறது, நூல் நூல் செய்கிறது மிஷின் இது. இது வந்து பழசு, இது பழைய, இது வந்து பழைய காலத்து மிஷின் இது. உடுப்பு இதெல்லாம் இந்த பண்டெல்லாம் இது பண்ணி.
No, we haven't.
It's like trademarks from Norwegian marks and we started, that's more near Åsane in Bergen. I started the factories and this
இது கூட தேர்ந்த இந்த நூல் பழைய காலத்தெல்லாம் பழைய காலத்தில் இருந்த சாமான்கள். இந்த பழங்காலத்தாச்ச உடுப்புகள் எல்லாமே, பழங்காலத்து இதுகள், அந்த பாவிச்ச சாமான்கள் எல்லாம் நாங்கள் இப்போயே பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இது இங்கே சொல்லக்கூடாது. நாங்கள் பழைய காலத்தில் வாழ்ந்துன்னு இருக்கிறோம். இப்பயும் இங்கே அவங்களுக்கு பழைய சாமான் பாவிக்கிற இல்லை. நாங்கள் இப்போ பாய்ச்சி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்கள் நாட்டில் ஏசியா கண்ட்ரியில் பாய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. இதான் முந்தைய காசு கொடுக்குற, அந்த காசு எடுக்கிற இந்த இது விளையாண்டது திராசு இதுகள் திராசு இங்கே பாருங்க. இதெல்லாம் வெளியாக இருக்கிற ஆர்னாண்ட இடம் கரங்க இந்த ஏரியாவில் இந்த இந்திரா ஆர்னான்னு சொல்லி இந்த இடம் வந்து இது. சின்ன பிள்ளைங்க வண்டில், பழங்காலத்து வண்டில் அது. பழங்காலத்து பிள்ளைகள் படிப்பிச்ச மேசைகள் இது. இதுவும் இந்த பழங்காலத்து உளி அந்த இதெல்லாம், இந்த பழங்காலத்து உளி அந்த இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த இப்படி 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 செய்கிறது. 1990 தான் இந்த பிள்ளைகள் வந்து வாழ்ந்துக்கிறீங்க. ஸ்கூல் மேலே இருக்குது. இந்த பழங்காலத்து மியூசிக்கல்.
இது இந்த இப்போ துணியை வந்து அயன் பண்ணுற மாதிரி அந்த அந்த ஐட்டங்கள் இது. இது பழங்காலத்து டெலிஃபோன் பார்த்தீங்களா? இது வந்து பழங்காலத்து டெலிஃபோன் இது. இது பார்த்தீங்களா? இந்த டைம் அது இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த பழைய காலத்தில் போஸ்ட் இது பண்ணுறது முத்திரையால். பழங்கால சைக்கிள் பார்த்தீங்களா? அந்த சைக்கிள் இங்கே இருந்தது. இந்த சைக்கிள் வீட்டை எங்கள் வீட்டை இருந்தது சைக்கிள். சைக்கிள் பழங்காலத்து ராசிகள். இந்த பழங்காலத்தில் பாவிச்ச சாமான்கள் எல்லாம் இது இப்பயும் இருக்குது. அங்கே ஸ்ரீலங்காலெல்லாம் இருக்குது, ஏசியன் கண்ட்ரிலையும் இருக்குது. இந்த பாவிக்கிறவங்க. பழங்காலத்து கமராக்கள் எல்லாம் பாருங்க. பழங்காலத்து கமரா இது. 1940லேருந்து 1945 மட்டும் இந்த இது நடந்தது. உள்ள பேர் நின்று இதில் வேலை செய்திருக்கிறீங்க. அதை காட்டுங்க. அந்த பழைய காலத்து ரேடியோ பாருங்க. இது ஒரு மிஷின். பழைய இந்த படம் முந்தி சினிமாக்கள் போடுற அந்த அந்த இது இது அந்த ஐட்டம் இது. இந்த இது பார்த்தீங்களா என்ன இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாம் பழங்காலத்தில் இருந்த சாமான்கள் எல்லாம். இதான் இந்த முந்தைய தியேட்டரில் படம் பார்க்கல நீங்கள் பார்க்குறதுக்கு தனியாக அந்த இதால் இதை வச்சு இதுக்குள்ளே போட்டுட்டு சுற்றி அந்த இதுக்குள்ளே போட்டுட்டு இதில் போட்டுட்டு சுற்றினோன்னா படம் இதால் வேறு தெரியும். இதாக இருக்குது. இதெல்லாம் இப்ப வரும் அது படம். அது இப்போ எல்லாம் வித்தியாசமாக இருக்கும் தியேட்டரில். என்ன இந்த ரீல் சுற்றுற அந்த இது எழுது. இப்போ இந்தியாவிலும் இருக்கு நினைக்கிறேன். இதே மாதிரி இந்தியன் ஏசியன் கண்ட்ரியில் இருக்குது அப்படி. கப்பலில் பார்த்தீங்கன்னா.
Yeah. Yeah.
இதுவும் பழங்காலத்தில் பாவிச்ச பொருட்கள் அந்த விஷயங்கள். இதெல்லாம் பழங்காலத்தில் பாவிச்ச வேணும்.
100 years.
பழங்காலத்தில் தண்ணி ஊற்றுற அந்த ஐட்டங்கள் இது. இதுதான் இந்த பழங்காலத்தில் தண்ணி இழுத்து கொண்டு வந்து அடித்து செய்கிற சாமான்கள். இந்த இது தண்ணி வச்சுருப்பாங்க. தண்ணி இருக்கும் எனக்கு அதுக்குள்ள தண்ணி வச்சுட்டு எடுத்து கொண்டு போயிட்டு செய்கிறது தான் இது. இந்த அடிக்கிற தண்ணி அடிக்கிற அந்த இது. இது பழங்காலத்தில் பாவிச்ச பொருட்கள் பார்த்தீங்களா? 1867ஆம் ஆண்டு இந்த விழா பாய்ச்சிருக்கிற போட்டிருக்கிறாங்க அந்த வீடியோவில் பாருங்க.